ஸ்ரீ குருப்யோ நமஹ. ராம ராம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே. சங்கர குருகுலத்தில் மகா, அதாவது ரொம்ப பெரிய பாக்கியம், நூற்றி ஆறாவது சங்கர ஜெயந்தி மகோத்சவம் இந்த வருஷம் நடக்கிறது. இந்த குருகுலமானது Brahmasri தேதியூர் பெரியவா அப்படின்னு சொல்லக்கூடிய தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள் அவரால் ஸ்தாபிக்கப்பட்டது. இன்றைக்கி அவளுடைய நினைவு தினமாகவும் இருக்குது. அதனால் அவளை பற்றி, பெரியவாளை பற்றி கொஞ்சம் நினச்சிண்டு அவளை பற்றி நாலு வார்த்தையை பேசிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய விஷயத்துக்கு வரணும். தேதியூர் பெரியவா முடிகொண்டானில் பிறந்திருக்கா. அங்கேருந்து வேதாத்தியனத்தை முடிச்சுண்டு அதுக்கப்புறம் சாஸ்திராத்தியனம் பண்ணியிருக்கா. சாஸ்திராத்தியனம் வந்து யார்கிட்ட அப்படின்னு கேட்டால் பல பேர்கிட்ட பண்ணியிருக்கா. அதுலேயும் விசேஷ விசேஷமாக அத்வைத வேதாந்த அத்தியனம் மகாமகோபாத்தியாய ஹரிஹர Shastrigal அவரிடத்தில் பண்ணியிருக்கார். இந்த மகாமகோபாத்தியாய ஹரிஹர Shastrigal மன்னார்குடி பெரியவாளுடைய சாட்சாத் சிஷ்யர். மன்னார்குடி பெரியவாள் எழுதின நியாயேந்து சேகரம் அப்படிங்கிற அந்த கிரந்தத்திலே உத்தரார்த்தத்தை பூர்த்தி பண்ணினது ஹரிஹர Shastrigal. நியாயம், வேதாந்தம், வியாக்கரணம், சதுசாஸ்திரத்தில் பெரிய வித்வான். மன்னார்குடி Shastrigal எழுதின சத்வித்யா விலாசம் இந்த மாதிரி பல கிரந்தங்கள் அவர் சோதித்து பிரகாசனமும் பண்ணினவர். அத்வைத சித்தி லகுச்சந்திரிகா இது எல்லாத்தையும் அத்வைத மஞ்சரி சீரீஸ்னு ஒன்று ஏற்படுத்தி அதில் தனித்தனியாக முதல் முதல்ல அச்சு போட்டவர். அப்பேற்பட்டவா அவள்கிட்ட அத்வைத வேதாந்தத்தை சம்பூர்ணமாக படித்து சங்கர பகவத்பாதாளிடத்தில் அற்புதமான ஒரு பக்தி. எஸ்ய தேவே பராபக்தி யதா தேவே ததா குரௌ தஸ்யைதே கதிதாஹ்யர்த்தாக பிரகாசந்தே மகாத்மனஹ அப்படின்னு ஸ்வேதாஸ்வதர உபனிஷத்து சொல்கிறது. அதாவது பரமேஸ்வரனிடத்தில் பராபக்தி வேணும்.
பராபக்தி அப்படின்னு சொன்னால் நமக்கு கீதை ஞாபகம் வருது. மத்பக்திம் லபதே பராம் அப்படின்னு சுவாமி சொல்கிறா. அந்த பக்தி அதுக்கு குறையாமல் குருவிடத்துலேயும் பக்தி வேணும். யதா தேவே ததா குரு. ஈஸ்வரனிடத்தில் வச்சிருக்கக்கூடிய அந்த பக்திக்கு குறையில்லாமல் குரு பக்தி வேணும்னு சொல்லியிருக்கு. அப்பேற்பட்ட பக்தி உள்ளவனுக்கு வேதாந்தார்த்தம் பிரகாசிக்குங்கிறது, அதுவாக பிரகாசிக்கும் வேதாந்தார்த்தம். ஆக குரு பக்திங்கிறது வேதாந்தத்துக்கு ரொம்ப முக்கியமானது. அப்பேற்பட்ட குரு பக்தியோடு இவர் இருந்தார். ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய ஜெயந்தி உற்சவத்தை விசேஷமாக கொண்டாட ஆரம்பித்தார். அவர் எங்கெல்லாம் பல இடத்துல, மதுரையில் இன்னும் பல இடத்துல எங்கெல்லாம் அவர் வந்து அத்வைத வித்தியை உபதேசம் பண்ணிட்டு பாடம் சொல்லிகிட்டு இருந்தாரோ அல்ல எல்லா இடத்துலையும் அவர் இருந்த இடத்துல சங்கர ஜெயந்தி உற்சவம் நடக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஆரம்பித்தார்னு போட்டிருக்கு. பத்தொம்போதில் முதல்ல அவர் சங்கர ஜெயந்தி ஆரம்பிச்சிருக்கார். அந்த சங்கர ஜெயந்தி தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. இப்போ இப்போ நடக்கிறது நூற்றி ஆறாவது ஜெயந்தி. அவிச்சின்னமாக இருக்குது இல்லையா? நூற்றி ஆறு வருஷம் சங்கர ஜெயந்தி தொடர்ந்து நடக்கிறதுன்னு சொன்னால் பெருமையாக தான் இருக்குது. நல்ல மகாத்மாக்கள் ஆரம்பித்த காரியங்கள் தொடர்ந்து நடக்கும், ஆச்சந்திராருக்கும் நடக்கும். அவளுடைய விசேஷங்கள்னு அப்படின்னு சொன்னாக்க அத்வைத ஸ்வரூபமாகவே இருந்து அதையே போதிச்சுண்டு தர்மங்க த புராணாதி பிரவச்சனங்கள் பண்ணி அது மூலமாக அத்வைதத்தையும் தர்மத்தையும் ஜனங்களுக்கு போதித்து ஜனங்களுடைய அனு அனுராகத்தை பெற்று அது மூலமாக பெரிய காரியங்களெல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கார். அவருடைய உபன்யாசங்கள் புஸ்தகமாக பல இது வந்திருக்கு. அவர் எழுதின புஸ்தகங்கள் எல்லாமே இங்கே அச்சு போட்டத்தில் பார்த்தா ஒரு இருபத்தஞ்சுக்கு மேலே புஸ்தகங்கள் இருக்குதுன்னு தெரிகிறது. இப்போ ஒரு புஸ்தகம் வெளியிட்டிருக்கா, குரு பக்தி விலாசம் அப்படின்னு. நெரூர் பெரியவா இதை வந்து அச்சு போட சொல்லி அங்கே நெரூரில் வெளியிட்டிருக்கான்னு இப்போ கேள்விப்பட்டேன் சொன்னா. இதில் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டாக்க, தேதியூர் சாஸ்திரிகள் ஜெகத்குரு சிருங்கேரி சாரதா பீடாதீஸ்வரரான சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளிடத்தில் மந்திரோபதேசம் பெற்றவர். அவளுடைய குரு கிட்டையும் மந்திரோபதேசம் பெற்றவர். தன்னுடைய அந்த குருவோடு சம்பர்க்கத்தில் எந்த அனுபவம் ஏற்பட்டதோ அந்த அனுபவத்தை பற்றி இதில் எழுதியிருக்கலாம்.
அதுதான் இந்த குரு பக்தி விலாசம் அப்படிங்கிற பேரில் இதை வெளியிட்டிருக்கா குருகுலத்தில். அதனால் இன்னி தினத்தில் இது வெளியிட்டது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். ராமாயணத்துக்கு பெரிய வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அந்த வியாக்கியானம் படித்து பார்த்தா எப்படி இருக்குன்னா எல்லா சாஸ்திரார்த்தமும் அதுக்குள்ளே வருது. வெறும் கதையாக எழுதலை, அதில் சாஸ்திரார்த்தங்களை கொண்டு வந்து வேதாந்தம் எப்படி உள்ளே பிரவேசம் பண்ணியிருக்குங்கிறதெல்லாம் நிறைய காண்பிச்சிருக்கார். பகவத்பாதாளுடைய பாஷ்யத்தில் சதுசூத்ரி பாகத்தை எடுத்துண்டு அதுக்கு விஸ்தாரமாக ஒரு வியாக்கியானம், தமிழ் வியாக்கியானம். அந்த வியாக்கியானத்தை பார்த்தோன்னா ஒரு வியாக்கியானம் இல்லை, பாஷ்யத்துக்கு எத்தனை வியாக்கியானங்கள் இருக்கோ அத்தனை வியாக்கியானங்கள்லேருந்தும் விசேஷமான அம்சங்களெல்லாம் எடுத்துண்டு என்னென்ன விசேஷம் பகவத்பாத பாஷ்யத்தில் சொல்லாங்கிறத பார்த்து எல்லாத்தையும் அதில் சேர்த்து விட்டுருக்கார். வேற என்ன படித்தா புரியாது, ஆனால் அவ்வளோ விஷயங்கள் கொண்ட தமிழ் வியாக்கியானம் அது மற்ற இடத்துல கிடைக்காது. இவ்வளோ விஷயங்களை ஒரே இடத்துல பார்க்கறது அப்படின்னு. சாதாரணமாக இந்த பிரம்ம வித்யாபரணம் அப்படின்னு பிரம்மசூத்திர பாஷ்யத்துக்கு ஒரு வியாக்கியானம் இருக்குது. அந்த வியாக்கியானம் எனக்கு தெரிஞ்சு அது ரொம்ப பின் பிற்காலத்தில் வந்தது. இதுக்கு முன்னாடி மற்ற வியாக்கியானங்கள் எல்லாம் வந்துடுத்து. அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பல வியாக்கியானங்கள்லேருந்து வ வரக்கூடிய சாரத்தை மூலத்திலேருந்தே எப்படி கிடைக்கிறதுங்கிறத காண்பிச்சிருக்கார். அதுக்கு முன்னாடி எப்படின்னு கேட்டால் பாஷ்யம்னு சொன்னால் அதுக்கு மேலே பாமதி, பாமதி படித்தாதான் பாஷ்யத்தினுடைய அந்த ருச்சி நமக்கு தெரியுமா, அதனுடைய ரசத்தை அனுபவிக்க முடியுமா. பாமதி இல்லாமல் ரசத்தை அனுபவிக்க முடியாது அப்படின்னு பாமதியை வசத்தியாக சொல்கிறதுக்கு சொல்லுவா ஒரு ஸ்லோகம். அந்த பாமதியை ஒழுங்காக புரிஞ்சுக்கிறதுக்கு கல்பத்தரு அப்படின்னு ஒரு வியாக்கியானம் அமலானந்தர் பண்ணினது. அவர் தான் சாஸ்திர தர்ப்பணம் பண்ணியிருக்கார், அதை நம்ம படிச்சுட்டு இருக்கோம். கல்பத்தரு ரொம்ப சின்னது, சின்ன வியாக்கியானம், குட்டியாக இத்தினூண்டு தான் எழுதுவார். வார்த்தை சின்னதாக இருக்கும், வாக்கியம் சின்னதாக இருக்கும், ஆனால் விஷயம் பெருசாக இருக்கும். ஆக அதனுடைய தாத்பரியத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக அப்பைய தீட்சிதர் அதுக்கு விஸ்தாரமாக வியாக்கியானம் பண்ணினார். கல்பத்தரு பரிமளஹா அப்படின்னு அதுக்கு பேர். பரிமளஹா அப்படிங்கிறதுக்கு இது ஒரு விசேஷமாக மெனக்கட்டு யோசித்து அந்த வச்ச பேர் அந்த புஸ்தகத்துக்கு. பரிமளம்னு எந்த ஒரு கந்தம், சுகந்தத்துக்கு பேர். எந்த சுகந்தத்துக்கு பரிமளஹான்னு பேர் அப்படின்னு கேட்டால் அமரத்தில் என்ன சொல்கிறார், விமர்தோத்தே பரிமளஹா கந்தே ஜனமனோஹரே. உரசி ரெண்டு மரக்கட்டைகள் உரசி, சந்தனக்கட்டைகள்லாம் அந்த உரசி அதனால் ஏற்படக்கூடிய அந்த கந்தம் வருதே, வாசனை வருதே, அதுக்கு பரிமளகான்னு பேரான். பரிமள கந்தம் அப்படின்னு சொல்கிறோமோ, நான் உரைக்கணுமா, சந்தனம் அரைக்கணும், உரைச்சா அந்த வந்து வாசனையான இது வருது. அந்த கல்பத்தருவை ஒ உரைச்சி பார்க்கும்படியாக இருக்குது. அதுக்கு மேலே ஆக்ஷேபம் வந்தது எல்லாத்தையும் ஆக்ஷேபங்கள் தான் இந்த உரையிறது. ஒரு ஒருத்தர் இது மேலே ஆக்ஷேபம் பண்ணினா அதுவும் இதுவும் மோதிக்கிறது. அப்படி மோதிக்கும் போது ஆக்ஷேபத்துக்கு பரிகாரமாக வரக்கூடிய சுகந்தமாக்கம். எந்த ஒரு கிரந்தத்திலே வேற ஒரு பிரமாணத்து விரோதம் காமிச்சு மோதல் ஏற்படுறதோ அப்போ அந்த கிரந்தம் பிரமாணத்துக்கு விரோதமாக இருக்கும். பிரமாணத்துக்கு விரோதமாக இருந்தால் அந்த இடத்துல சுகந்தம் வராது, வேற கந்தம்தான் வரும். ஆக்ஷேபம் பட்டும் இதுலேருந்து சுகந்தம் வருது அப்படின்னு சொன்னால் ஆக்ஷேபம் சரியில்லைன்னு அர்த்தம். ஆக்ஷேபிக்கிறதுக்கு இங்கே இடம் இல்லை, தவறான ஒரு பிராந்தியில் வந்து ஆக்ஷேபம் பண்ணுறான்னு அர்த்தம். அதனால தான் பரிமள பரிமளகான ஒரு பேர் வச்சார். அந்த கல்பத்தருவை உரசி பார்த்தால் பரிமளகா, நல்ல ஒரு வாசனை வருது அப்படின்னு சொன்னால் எந்த ஆக்ஷேபமும் அது மேலே ஏறலை. அந்த பிரம்ம வித்யாபரணக்காரர் என்ன பண்ணினார், அதை அப்படியே எடுத்துட்டார். ஆனால் எடுத்துட்டு அவர் பண்ணின வேலை என்னென்னா நேர பாஷ்யத்தில் உள்ளதுன்னு வச்சுட்டார். இங்கே பாமதி அதுக்கு வியாக்கியானம் அதுக்கு வியாக்கியானமானா போயிட்டுருக்கு. விஷயத்தை இங்கேருந்து எடுத்துட்டு பாஷ்யத்துலேருந்தே அது நேராக கொண்டு வரா மாதிரி கொண்டு போனார். அது அவருடைய சாமர்த்தியம். அநேகமாக பிரம்ம வித்யாபரணத்தில் சொன்ன அத்தனை விஷயங்களும் நமக்கு இந்த பரிமளத்தில் அப்பை தீட்சிதர் பண்ணினா இன்னும் சிவார்க்கமணி தீபிகை இந்த மாதிரி பல கிரந்தங்கள் இருக்கே, அதிலெல்லாம் கிடச்சிரும். அங்கெல்லாம் இறஞ்சி கிடக்கும், இங்கே ஒரு இடத்துல இருக்கும். இது ஒரு பெரிய காரியம். இந்த சதுசூத்ரி தேதியூர் Shastrigal சதுசூத்ரி பண்ணியிருக்காரு, சதுசூத்ரிக்கு வியாக்கியானம் பண்ணியிருக்காரு. இதில் உள்ள விஷயங்களையும் பார்த்தா நமக்கு அப்படி தான் தெரிகிறது. பல வியாக்கியானங்களை அலசி பார்த்து அதில் உள்ள முக்கியமான விஷயங்களெல்லாம் சேர்த்து தெரியணுமேங்கிறதுக்காக ஒரே புஸ்தகத்தில் கொண்டு வந்திருக்கார். அப்பேற்பட்ட மகான்.
ஸ்ரீவித்யா உபாசகர், சங்கர குருகுலத்தை ஸ்தாபனம் பண்ணினவர், வேதாந்தத்தை பிரவச்சனம் பண்ணி ஜனங்களுக்கு மத்தியில் அதில் ஒரு ருச்சியை ஏற்படுத்தி ஸ்ரத்தையை ஏற்படுத்தினவர். பேர்பட்ட மகான்னை இன்றைக்கி நம்ம சமா ஸ்மரிச்சுண்டு அவளுடைய பாதார விந்தங்களில் அநேக கோட்டி நமஸ்காரங்களை சமர்ப்பணம் பண்ணிட்டு மேற்கொண்டு இன்றைக்கி சொல்ல வேண்டிய அந்த ஸ்மிருத்தியதிகரணம்ங்கிற விஷயத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன்.